மத்திய அரசின் சட்டம் இயற்றுதலுக்கு எதிராக மாநில அளவில் வழக்கு தொடர முடியுமா? உயர்நீதிமன்றம் விளக்கம். அனைவருக்கும் வணக்கம். நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தொடக்கத்தில் உருவாக்கப்பட்ட சட்ட முறைகள் பின்பற்றப்பட்டு வந்தாலும், கால நடைமுறைக்கு ஏற்ப புதிய வகையில் சட்டங்களை உருவாக்குதல் மற்றும் பழைய சட்டங்களில் போதுமான திருத்தங்களை மேற்கொள்ளுதல் போன்ற செயல்பாடுகளை மாநில அளவில் சட்டமன்றங்களும் மத்திய அளவில் பாராளுமன்றமும் செய்து வருகின்றன. இத்தகைய வகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் அதிகபட்ச ஆதரவுடன் இவ்வகையில் இயற்றப்படும் சட்டங்களை, சட்ட திருத்தங்களை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியுமா என்பது சம்பந்தமான விவாத நிகழ்வில் உயர்நீதிமன்றம் வழங்கிய கருத்து பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு தொடரப்பட்ட இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர்கள் தமிழக அளவில் ஆளும் கட்சியாக உள்ள கட்சியின் கட்சி நபர்கள். வழக்கின் சாரம்: கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை முறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் இவற்றிற்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷய அதிநியம் என்ற வகையில் புதிய குற்றவியல் சட்டங்கள் மத்திய அரசால் இயற்றப்பட்டன. இத்தகைய வகையில் ஹிந்தி மொழியில் பெயரிடப்பட்டுள்ள இந்த மூன்று சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என அறிவித்து அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்றும், மேற்படி மூன்று சட்டங்களும் போதிய உறுப்பினர்களின் ஆதரவு இன்றி அவசர கோலத்தில் நிறைவேற்றப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டு மனு செய்யப்பட்டிருந்தது. இவற்றை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் மேற்படி நபர்களின் இவ்வகை காரணங்களை காரணம் காட்டி மத்திய அரசின் சட்டம் இயற்றும் செயல்பாட்டில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்றும், இது சம்பந்தமாக ஏற்கனவே ஏதேனும் தீர்ப்பு வழங்கப்பட்டு இருப்பதை ஆதாரமாக காட்டினால் மட்டுமே இவ்வகை வழக்குகளை பரிசீலனை செய்ய முடியும் என்றும், இவ்வகையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்குவதை ஏற்க முடியாது எனவும் குறிப்பிட்டு வழக்கை மற்றொரு தேதிக்கு ஒத்திவைத்தனர். இன்றைய அரசியல் வளர்ச்சி இந்திய அரசியலமைப்பின் அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்க்கும் அளவிற்கு வளர்ந்து வருகிறது என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.